வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, Arignar Anna எழுதிய வேலைக்காரி என்னும் நாடகத்தினை தொடர்ந்து சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் காட்சி பத்தில் ஆனந்தன் மணிக்கு இடையே ஏற்பட்ட உடைய உரையாடலையும், அங்கு மணி ஆனந்தனின் கத்தியை தீட்டுகின்ற செயலை மாற்றி புத்தியை தீட்டிய செயலை சொல்ல ஆன மணி யோசிக்கின்றான். இப்பொழுது காட்சி பதினொன்று. இடம் காளி கோயில். இருப்பவர்கள் மணி, ஆனந்தன். ஆனந்தன் பரவசத்தில் பாடுகின்றான். மணி வருகிறான். என்ன ஆனந்தா, ஒரே பக்தி பரவசம்? மணி, காளியை கும்பிட்டு போகலாம் என்று வந்தேன். இந்தா பிரசாதம். ஏதாவது பணம் கிணம் ரொம்ப தாராளமாக கிடைக்கிறதோ? அப்பொழுது அங்கு பிச்சைக்காரன் வருகிறான். ஐயா, இந்த ஏழைக்கு ஒரு பிச்சை போடுங்க சாமி. மணி, இந்தப்பா என்று பிச்சை போடுகிறான். அப்பொழுது, சாமி, இது ஒரு ரூபாய்ங்க. தெரியுமப்பா, இதை வச்சுக்க. இன்னும் நூறு பேர்கிட்ட போய் பிச்சைன்னு கேட்காமே இன்னைக்கு பொழுதை நிம்மதியாக கழிச்சிக்கோ என்றான் மணி. மணி, உனக்கு தங்கமான மனசுப்பா என்றான் ஆனந்தன். சரி வா, கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு கொண்டே போகலாம் என்று ஆனந்தன் ஆனந்தனை மணி அழைக்க, ஆனந்தன், ஐயோ, நான் இன்றைக்கு விரதமாச்சேப்பா போகிறான். அப்பொழுது மணி, பைத்தியக்காரன், உழைக்கிறான் மாடு போல, சம்பாதிக்கிற காசையெல்லாம் கற்பூரமாக வாங்கி கொளுத்துகிறான். சிகரெட் பிடித்தல், தூப தீப நெய்வேத்தியம் சமர்ப்பியாமி என்று சிகரெட் பிடித்து கொண்டே தூப தீபத்தை நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கின்றான். காட்சி பன்னிரண்டு. இடம் வேதாச்சல முதலியார் வீடு. மணி இவ்வாறு மனதில் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வேதாச்சலம், முருகன், சொக்கன் இவர்களிடையே உரையாடல். காட்சி பன்னிரண்டில் வேதாச்சலம் சொல்கின்றான், என்னப்பா விசேஷம் இன்றைக்கு கோவிலிலே? அதற்கு முருகன், ஒன்றும் இல்லைங்க, அந்த குளத்தங்கரை பாசனம் இருக்குது இல்லைங்க. எது, கார்மேகம் தரவேண்டிய கடனுக்கு விட்டு போனது தானே? ஆமாங்க, அது நம்ம கையிலே வந்ததும் விளைச்சல் அதிகமாக இருந்ததுங்க இந்த வருஷம். அதனாலே அதனாலே தான் காளிக்கு ஒரு அபிஷேகம் செய்து வை வச்சேனுங்க. அவசியம் செய்ய வேண்டியதுதான். முருகா, முனியாண்டி தரவேண்டிய பாக்கிக்கு என்ன சொன்னான்? அவன் பொஞ்சாதி மலே மலேரியாவில் படுத்து மூன்று மாதம் ரொம்ப கஷ்டப்படுகிறாளுங்க, பாவம். அதற்கு வேதாச்சல முதலியார், யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை, எனக்கும் தான் கஷ்டம் இருக்குது. இன்கம் இன்கம் டேக்ஸுக்கு பணம் கட்ட படியேறி இறங்குகிறேனே, அது ஒன்றே போதும். இந்த பயல் அங்கே காட்ட வேண்டிய கணக்கை இங்கே வைத்து விட் வைத்து விட்டு வந்து விடுவான். இங்கே வைக்க வேண்டிய கணக்கை அங்கே கொண்டு வந்து விடுவான். இவனை கட்டிக்கொண்டு நான் படுகிற கஷ்டம் காளியாயிதான் கேட்கணும். சொக்கா, முனியாண்டி கடன் எவ்வளவுடா ஆகும்?
அது ஆகுதுங்க ஐம்பது ரூபாயும் சொச்சம். முருகா, பெரிய கோடீஸ்வரர் இவரு, சரியா பார்த்து சொல்லுடா கழுத. ஐம்பது ரூபாயும் ஐந்தே முக்காலணாவும் ஆகுதுங்க. முருகா, அவனாலே நான் கொடுக்க முடியலைன்னா அவன் குடியிருக்கும் வீட்டையாவது என் மேலே எழுதி வச்சிடச் சொல்லு. சரிங்க, நான் வர்றேனுங்க என்று முருகன் கிளம்புகின்றான். முருகா, உன் மகள் கல்யாண விஷயத்தை பற்றி என்ன முடிவு செய்தே? வேற எங்கேயோ மாப்பிள்ளை பார்த்திருப்பதாக சொக்கன் சொன்னானே. எனக்கு கொடுக்கிறதுக்கு இஷ்டம்தானுங்க, ஆனா பொண்ணுதான் மாப்பிள்ளைக்கு வயசாயிடுத்து என்று.
வயசு ஆயிட்டுதாம்மா? யாருக்குத்தான் வயசு ஆகாம இருக்காம்? ஏன் இவ மட்டும் என்னிக்கும் இப்படியே இருக்கப் போறாளாமா? முருகா, செங்கோடன் மகளுக்கு கல்யாணம் ஆனதே, மாப்பிள்ளைக்கு என்ன வயசிருக்கும்? அறுபதுக்கு மேலிருக்குமில்லே? அந்தக் கிழவன் அடுத்த வருஷமே செத்துப் போயிட்டானுங்களே. அவன் தானே செத்தான். அவன் எழுதி வச்ச மூணு காணி நிலம் அப்படியே இருக்குதில்ல, அதுவுமா போயிடுச்சு? அமிர்தத்தை பார்த்து, அமிர்தம், என்ன நீ தகப்பனுக்கு மிஞ்சின பிள்ளையா பிள்ளை பிள்ளையாக்கிட்டியாமே? அப்படி ஒண்ணுமில்லைங்க. நாலு பெரிய மனிதர்கள் பார்த்து நல்ல காரியத்தை முடிக்கும்போது நீ யார் அதை தடுக்கிறதுக்கு? இந்த அமிர்தம், கல்யாணம் காட்சியை முடித்து வைப்பது பெரியவங்க காரியம். வயசாயிடுத்து அது இதுன்னு என்று என்னென்னமோ சொல்றியாமே. சரி போ, போய் வேலையை பாரு. முருகா, இதுகளெல்லாம் இப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருக்குங்க. நாமும் சரி சரி என்று மேளத்தை வச்சு கழுத்திலே தாலியை கட்டியாச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும். இதுக்கென்னமோ எனக்கு இஷ்டம்தான், பொண்ணுக்குத்தான் இஷ்டமில்லை என்று பாடறே. சரி சரி, எல்லாம் ஒழுங்கா நடக்கட்டும், நீ போ என்று சொல்கின்றான் வேதாச்சல முதலியார். அப்பொழுது முருகன் வர்றேனுங்க என்று கிளம்புகின்றான். காட்சி பதிமூன்று. இடம் வேதாச்சலம் வீடு. இருப்போர் சரசா, அமிர்தம், மூர்த்தி. என்னடி இது, காலா காலத்தில் வருவதில்லை, ஏண்டி இப்படி கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்கிறே என்று சரசா அமிர்தத்தை பார்த்து கேட்க, நான் என்னத்தம்மா சொல்வது, எஜமான் நீதிய நியாயமா பேசுவார்னு பார்த்தேன், அவர் எங்க அப்பாவுக்கு பக்கமேளம் அடிக்கிறார். என்னடி சொன்னார் அப்பா? நான் கிழவனைத்தான் கட்டிக்கணுமாம். ம், அப்புறம் வயசானா என்னடி, நீ மட்டும் இப்படியே இருக்க போகிறாயா என்று கேட்கிறார் முத முதலியார். ஏளனமாக சரசா, அப்புறம் இன்றைக்கு வருகிறார்களாம் பெண் பார்க்க, நான் தலை சீவிக்கிடணுமாம், புதுச்சேலையாம், கூத்தாம், வயிறு எரியுதும்மா, வயிறு எரியுதம்மா. ஐயோ பாவம், இவ பெரிய ராஜகுமாரி, போடி போய் வேலையை பார், பெரிய ராணி இவள், இவளை கட்டிக்கிடுறதுக்கு ராஜா வரப்போகிறான்.
அந்தஸ்துக்குத் தகுந்த மாதிரி தானடி இடம் அமையும். உங்க அப்பன் எங்க அப்பா கிட்டே விவசாயம் பார்த்து உன்னை வளர்க்கிறான். நீ எங்க வீட்டு வேலைக்காரி. இந்த பவிசுக்கு தலை நரைச்சு போச்சே என்று பார்த்தா முடியுமாடி? தலை நரைச்சா என்னடி, காசு பணம் இருந்தா போதாது என்று சரசா வைய, இஷ்டமில்லாத இடத்திலே வாழ்க்கைப்பட்டா வேதனையா இருக்காதம்மா? ஏண்டி இஷ்டமில்லை? எவனாவது பெரிய இடத்து பயல் அப்படி வலை வீ வலைகிளை வீசினானா? மூர்த்தி வருகிறான். சரசா, அந்த பொண்ணு என்னமோ தன் வயிற்றெரிச்சலை சொன்னா எரிகிற நெருப்பிலே எண்ணெயை வார்க்கின்ற மாதிரி பேசுகிறாயே, உனக்கு நியாயமா? எல்லா நியாயமும் எனக்கு தெரியும். இதில் நீ தலையிடாதே. சரசா போகிறாள். அப்பொழுது அமிர்தம், இந்த கல்யாணத்தில் துளி கூட உனக்கு இஷ்டமில்லையே? துளி கூட இஷ்டமில்லைங்க. அப்படின்னா நான் சொல்கிறபடி செய்கிறாயா? மாறுவேட சாமான சாமான்களை கையில் கொடுக்கிறான். மகளுக்கு கல்யாணம் ஆனதே. காட்சி பதினான்கு. அப்பொழுது முருகன் அமிர்தத்திற்கு மாறுவேட பொருட்களை கொடுக்கின்றான். இப்பொழுது முருகன் வீடு. காட்சி பதினான்கில் முருகன் வீடு. இருப்போர் முருகேசன், அவன் மனைவி முத்தாயி, மாப்பிள்ளை மற்றும் பெண் பார்க்க வந்தவர்கள் ஆகியோர். தலைமை குடியானவன், முருகேசா, இந்தாப்பா ரத்தின ஜமுக்காலம் என்று கொடுக்க, எதுக்குங்க? வர்ற மனுசாலை மரியாதை செய்து அனுப்பணும் பாரு, அதனால தான் முருகேசா. வர்றவங்க யாரு? மாப்பிள்ளையோட தம்பியும் தங்கச்சியும் வராங்க. இன்னும் வேற ஏதாவது வேணுமா? வேண்டாமுங்க என்று முருகேசன் சொல்ல, செலவுக்கு ஏதாவது வேணுமா? இருக்குதுங்க, பத்து ரூபாய் இருக்குது. அப்போ நான் வரட்டுமா என்று தலைமை குடியானவன் செல்ல, முருகேசன் சரி சரிங்க. ஏ புள்ள முத்தாயி, குழந்தையை கூப்பிடு. தலை தலையில தலையை சீவி பொட்டு பொட்டுக்கிட்டு வச்சு. அடடே, அவங்களே வந்துட்டாங்க புள்ளே, வாங்க வாங்க, நம்ம வீட்டிலே எல்லோரும் சௌக்கியம்தானுங்களே? அதற்கு மாப்பிள்ளை தம்பி சௌக்கியம்தானுங்க என்கின்றான். விருந்தாளிங்க வந்துட்டாலே கால் ஓட மாட்டேங்குது, கை ஓட மாட்டேங்குது என்று முத்தாயி சொல்ல, உட்காருங்க, பரவாயில்லை உட்காருங்க, இதை உங்க வீடு மாதிரி நினைச்சுக்குங்க என்று முருகன் வரவேற்க, மாப்பிள்ளை தம்பி நம்ம வீட்டிலேயும் எல்லோரும் சௌக்கியம்தானுங்களே? சௌக்கியம்தான், வெத்திலை போடுங்க. மாப்பிள்ளை தம்பி அதுக்கென்ன போட்டா போகுது, தட்டை காணமுங்களே.
ஏ புள்ள முத்தாயி, அந்த வெத்திலை தட்டை கொண்டு வாடி. உங்க எஜமான் கல்யாண விஷயத்தை பற்றி என்ன சொன்னாரு என்று மாப்பிள்ளை தம்பி முருகனிடம் கேட்க, அவர் சொன்னாரு, சரி வெத்திலை போடுங்க. பாக்கு இல்லைங்களே. இல்லைங்களா? ஏ புள்ள முத்தாயி, என்னங்க பாக்கு கொண்டு வாடி. பாக்கா? விருந்தாளி என்றாலே தலை கிர்ருன்னு சுத்துதுப்பா. ஏ புள்ள முத்தாயி, என்னங்க அந்த காப்பி தண்ணியை கொண்டு வாடி. எஜமான் சொ என்ன சொன்னாரு என்று திரும்ப மாப்பிள்ளை தம்பி கேட்க, முருகன் அவர் சொன்னாரு மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு என்றார். அப்படி ஒன்றும் வயசாயிடலைங்க என்றான் மாப்பிள்ளை தம்பி. அதற்கு ஐம்பதுக்கு மேலே ஐந்தோ பத்தோதான் அதிகமாக இருக்கும் என்றார் மாப்பிள்ளையின் தங்கை. முருகன் சரிதான், போகிற வயசு. முத்தாயி அப்பொழுது அங்கு வந்து இந்தாங்க காப்பி என்று சொல்ல முருகன் சாப்பிடுங்க என்கின்றான். அதற்கு என்னடி சொன்ன, என் மகளுக்கு பல் நீண்டுகிட்டு இருக்கா? உனக்கு தாண்டி நீண்டுகிட்டு இருக்கு. இவ பசு இவ பவுசுக்கு ஒரு கொண்டை, காலுக்கு வேறு தண்டை, பெண் பார்க்க வந்துட்டாளாம் பெண்ணை. போடி. மாப்பிள்ளை தம்பி வருகிறார். மாப்பிள்ளை தம்பி, என்னடி இது, அவளை என்னவென்று நினைச்சுக்கிட்டே? இல்லை என்னைத்தான் என்னவென்று நினைச்சுக்கிட்டே? அதற்கு முத்தாயி, அட அறிவு கெட்டவனே, அவளைப் போலத்தான் இவனும் பேசுகிறான். வீட்டிலே என்ன நடந்தது ஏது நடந்தது என்று கேட்டா இவள் என்ன சொல்றது? அதற்கு மாப்பிள்ளை தம்பி, இந்தா மரியாதையாக பேசு. நீ சும்மா இரு அண்ணே, இந்த வீட்டிலே பெண் பார்க்க வந்ததுக்கு நம்ம புத்தியை செருப்பாலே அடிச்சுக்கிறணும் என்று மாப்பிள்ளையின் தங்கை சொல்ல, முத்தாயி செருப்பை தூக்கி எறிகிறாள். இந்தாடி அடிச்சுக்கோ என்று முத்தாயி தூக்கி எறிகிறாள். மாப்பிள்ளை த தம் தங்கை இன்னும் ஏதாவது தூக்கி போட்டே என்று போகிறார்கள். முருகேசன் வருகிறான். முத்தாயி, இது கெட்ட கேட்டுக்கு இரவல் ஜமுக்காலம் வேறு. ஏ புள்ளை முத்தாயி, என்னடி இது? முத்தாயி சொல்கிறாள், கேட்டிங்களா சமாச்சாரத்தை? அந்த குச்சுக்காரி வந்தாலே அவ என்று சொல்ல, அதற்கு விருந்தாளிகள் எங்கேடி புள்ள? அவங்க எழவெடுத்து நாசமா போக. என்னடி புள்ள சபிக்க ஆரம்பிச்சுட்டு? அந்த கொண்டைக்காரி வந்தாலே அவ உன் விடியா மூஞ்சி பிள்ளை எனக்கு வேண்டாம் அப்படி என்று சொல்ல, அதற்கு பர மாப்பிள்ளை தம்பி, பரவாயில்லை விடுங்க, கொஞ்சம் பெண்ணை கூப்பிடுங்க. அந்த கொண்டைக்காரி வந்தாலே அவ உன் விடியா மூஞ்சி பிள்ளை எனக்கு வேண்டாம் அப்படி இப்படி என்று சொல்லி என்னை வாயில் வந்தபடி பேசி உன் பவுசை வாங்கிட்டா.
முத்தாயி அழ ஆரம்பித்து விட்டாள். அப்பொழுது முருகன், அமிர்தம் என்னம்மா இது? உங்க அம்மா கதற கதறல் என் காதை குடையுது. என்னம்மா நடந்தது? ஒன்றுமில்லைப்பா, அந்த அம்மா என்னை கூப்பிட்டாங்க, போனேன். உடனே அடி ஏண்டி உன் கண்ணு இப்படி போயிருக்குது, பல்லு ஏண்டி இப்படி நீண்டுக்கிட்டு இருக்கு என்று என்னென்னமோ சொன்னாளப்பா. அப்படியா சொன்னா? அடி பாவி, கண்ணு இருக்கு அரிக்கன் லைட் மாதிரி, பல்லு இருக்கு பச்சரிசி மாதிரி, விட்டேனே பார் அவளை என்று முருகன் கிளம்ப முத்தாயி ஏ எங்கே போறே என்று சொல் சொல்கின்றாள். காட்சி பதினைந்து. இடம் நந்தவனம். இருப்போர் மூர்த்தி, அமிர்தம், சரசா. நந்த நந்தவனத்தில் மூர்த்தியும் அமிர்தமும் சந்திக்கின்றார்கள். அப்பொழுது மூர்த்தி அமிர்தத்திடம், அமிர்தம் பலித்ததா நான் சொன்ன யோசனை? ஓ, ஒரே நிமிஷத்தில் ஏற்றிப்பிட்டேன் அவர்களை. அமிர்தம், நான் உனக்கு இவ்வளவு உதவி செய்தேன், நீ எனக்கு என்ன தரப்போறே? நீங்க பெரிய இடத்து பிள்ளை, நான் உங்க வீட்டு வேலைக்காரி, என்னாலே உங்களுக்கு என்ன தர முடியும்? அமிர்தம், நான் ஒன்று கேட்கிறேன், கோவிச்சுக்கிடாம பதில் சொல்றியா? உனக்கு இங்கே யாரு மேலாவது ஆசை இருக்கா? எல்லார் மேலேயும் தான் ஆசை இருக்கு. அதை கேட்கலே அமிர்தம், உன் மனதில் யார் மேலேயாவது ஆசை இருக்கா என்று கேட்டேன். மனதிலே கூத்தாடும் பதினாயிரம் எண்ணங்கள் என்று அமிர்தம் சொல்ல, அமிர்தம் நீ குடத்தை தூக்கிக்கிட்டு வளைந்து வளைந்து நடப்பாயே, அது மாதிரி வளைந்து வளைந்து பேசுற. அதற்கு பாரத்தை சுமக்க முடியாமல் தான் அப்படி நடக்கிறேன். அதே போல் நெஞ்சிலேயும் பாரம் இருந்தா நாக்கு வளையத்தானே செய்யும் என்று அமிர்தம் சொல்ல, என்னை ஒரு ஒரு சுமை தாங்கி என்று நினைச்சுக்கிட்டாவது உன் மனதிலே இருக்கிற பாரத்தை என்னிடம் சொல்ல சொல்லப்படாதோ என்று சொல்லும் பொழுது சரசா வருகிறாள். ஏண்டி அமிர்தம், இன்னைக்கு காலையிலிருந்து என்ன வே என்ன வேலையைத்தான் செய்திருக்கிறாய்? மூர்த்தி ஒரு வேலைக்காரிக்கிட்டே கொஞ்சுவதும் குழவுவதும் வேலையாய் போய்விட்டது உனக்கு. அமிர்தம் குடத்தை கீழே போட்டு விடுகிறாள். ஏண்டி குடத்தை இப்படி கீழே போட்டுக்கிட்டே போட்டுக்கிட்டு இருக்கிறாயே, யார் வீட்டு சொத்தடி இது? ஏன் அக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க? அக்காவாம் அக்கா. இந்தாடி, இனிமே என்னை இந்த மாதிரி கூப்பிடாதே. இதே பழக்கந்தானே நாளைக்கு நாலு பெரிய மனுஷங்க வந்திருக்கும் போதும் கூட வரும். போடி, போய் வேலையை பார். பஞ்சவர்ண கிளியை பிடித்து கொஞ்சி விளையாடலாம் என்று எண்ணி பனைமரம் ஏறும்போது பறந்தோடி வந்துவிட்டது ஜாதி பேதம் என்கின்ற கூண்டுக்கு. தரித்திரம் கம்பிகள் வேறு. என்ன உலகம் இது என்று மூர்த்தி மனதில் திட்டிக் கொண்டிருக்கின்றான். அப்பொழுது காட்சி பதினாறு தொடர்ந்து காண்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடூஉ முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.